Thalaivar Rajinikanth அவர்கள் அவருடைய பிறந்த நாள் அன்று அவர் வீட்டில் இருக்கிறதில்ல. அது ஏன் அப்படிங்கிற விஷயம் தலைவரோட ரசிகர்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாமலும் இருக்கலாம். ஆனால் ரசிகர்களின் உயிர் மேலே தலைவருக்கு இருக்கும் அக்கறை எந்த அளவுக்கு பெரியது அப்படிங்கிறத எடுத்து காட்டும் ஒரு சம்பவம் தான் இது. ஆரம்ப காலத்தில் தலைவர் வந்து பிறந்த நாளன்று ரசிகர்களை சந்திச்சுட்டு தான் இருந்தாங்க. தலைவரை பார்க்குறதுக்காக தமிழ்நாடு முழுவதும் இருந்தும் தலைவரோட பிறந்த நாள் அன்னைக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் தலைவரோட வீட்டில் குவிய ஆரம்பித்தாங்க. தலைவரும் அவங்க எல்லாத்தையுமே வரவேற்று வெளியே வந்து அவங்கக்கிட்ட பேசி அதன் பிறகு அனுப்பி வைப்பாங்க. இது மாதிரி சம்பவம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும்போது ஒரு வருடம் ஒரு அசம்பாவித சம்பவமும் நடந்துருது. அதாவது தலைவர் Rajinikanth அவர்களை சந்தித்து விட்டு ஒரு மூன்று ரசிகர்கள் வந்து காரில் போயிட்டு இருந்திருக்காங்க. அதாவது வீடு திரும்புறதுக்காக காரில் போயிட்டு இருந்திருக்காங்க. அப்போது எதிர்பாரா விதமாக ஒரு கார் ஆக்சிடெண்ட்டில் அந்த மூன்று பேருமே இறந்துடுறாங்க. இந்த செய்தியை கேட்டு தலைவர் வந்து ஒரு மிகப்பெரிய வருத்தத்துக்கு போயிடுறாங்க. அப்புறம் அவங்க அம்மா அப்பாவை கூப்பிட்டு தலைவர் வந்து அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யலாம், ஆறுதல் சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக வர சொல்லியிருக்காங்க. அப்போது அவங்க அம்மா ஒருத்தவங்க வந்து ஒரு கேள்வி கேட்டாங்களாம். அது என்ன கேள்வி அப்படிங்கிறத தலைவர் வெளியில் சொல்லலை. அந்த கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியலை. அப்போ தான் ஒரு முடிவெடுத்தேன், இனி நம்ம இந்த பிறந்த நாள் அன்னைக்கு இங்கே வீட்டில் இருக்கவே கூடாது, எங்கேயாவது வெளியூர் போயிடணும்னு முடிவெடுத்தேன். அப்போ இருந்து இப்போ வரையும் நான் பிறந்த நாள் அன்னைக்கு வீட்டில் இருக்கிறதே இல்லை அப்படின்னு தலைவர் சொல்லுவாங்க. அதை இன்று வரையும் கடைப்பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. இது நடந்து முப்பது வருடங்களுக்கு மேலாகுது. ஆனால் இப்போவும் தலைவர் வந்து பிறந்த நாள் அன்று வீட்டில் இருக்கிறதில்ல. ஏன்னா அவர் வீட்டில் இருக்கார் அப்படின்னு தெரிஞ்சால் கூட்டம் எக்கச்சக்கமாக வந்துடும். அப்புறம் அவங்க சேஃபாக போனாங்களா இல்லையா அப்படிங்கிறது தலைவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கவலையை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் வீட்டில் இல்லை அப்படின்னா பிரச்சனை இல்லைல்ல, பெருசாக வரமாட்டாங்க. ஆனால் இப்போவுமே நிறைய பேர் வந்துடுறாங்க. இப்போ போன வருஷம் பிறந்த நாளுக்கே கூட ஏகப்பட்ட பேர் வந்து தலைவா வெளியே வா வெளியே வா அப்படின்ட்டு இருந்தாங்க. அது தெரியாமல் வர்றாங்களா என்னன்னு தெரில. ஏன்னா தலைவர் வந்து பிறந்த நாள் அன்னைக்கு வீட்டில் இருக்கவே மாட்டாங்க, அவங்க எங்கேயாவது வெளியே போயிடுவாங்க. இனி வரும் காலங்கள்லையும் நீங்கள் வந்து வந்து ஏமாற வேணாம். தலைவர் வந்து பிறந்த நாள் அன்னைக்கு வீட்டில் இருக்க மாட்டாங்க. ஸோ இதை எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா, அதாவது தலைவர் வந்து ரசிகர்கள் மேலே எந்த அளவுக்கு ஒரு அக்கறை வச்சுருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம். அது மட்டும் இல்லாமல் இந்த கொரோனா டைமில் அரசியலுக்கு வரேன்னு சொல்லியிருந்தார் இல்லையா? அரசியலுக்கு வந்தால் நான் வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணணும், களத்தில் இறங்கணும். அதுவும் இந்த கொரோனா டைமில் வந்து என் உயிருக்கு ஏதாவது ஆனால் கூட பரவாயில்ல, ஆனால் என்னை நம்பி வர்றவங்களை பலிகடா ஆக்க நான் விரும்பலை அப்படின்னு தலைவர் சொல்லி அதுக்கு மன்னிப்பும் கேட்டிருந்தாங்க. இதற்காக என்னையே நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்கங்கிறது தெரியும். அது தெரிஞ்சாலும் பரவாயில்ல, என்னை என்ன வேணாலும் தவறாக பேசிட்டு போட்டும், ஆனால் என்னை நம்பி வர்றவங்களை பலிகடா ஆக்க நான் விரும்பலை அப்படின்னு தலைவர் சொல்லியிருந்தாங்க. இப்போ தான் அது எவ்வளோ பெரிய ஒரு புனிதமான வார்த்தை அப்படிங்கிறது நமக்கு புரியுது. இதனால் தலைவரை எத்தனை பேர் எப்படியெல்லாம் பேசியிருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் பொறுத்துக்கிட்ட தலைவர் வந்து மன்னிப்பும் கேட்டார் பாருங்க. இந்த மாதிரி வேறு எந்த தலைவர் கேட்பாங்க? தலைவரோட குணம் கண்டிப்பாக வேறு யாருக்குமே வராதுங்க.